ஓகே, ஒத்துக்கிறேன்.
லைட்டிங் நல்லா இருக்கு.
இல்ல, நீங்க அவுட் ஆக மாட்டீங்கன்னு தெரியுது.
உங்க டீத் ரொம்ப அழகா.
இல்ல, உண்மையா அவுட் ஆக மாட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுங்க. வின் பண்ணிட்டீங்க.
அந்த கடையில வந்து
ஏங்க, சத்தியமா வின் பண்ணிட்டீங்க.
மச்சான் இங்க வாயேன்.
நீ ஒரு are you a garbage because I want to take you out? Are you a garbage because I want to take you out?
எங்க இருந்து காப்பி அடிச்சீங்க?
Pinterest.
இந்த ரோட் நல்லா இருக்கு.
அதனாலயா?
இந்த புக் நல்லா இருக்கும்.
எந்த புக்?
கிஷிமோட்டோ.
அது எங்க இருக்கு?
அது வந்து அந்த பொம்மை மாதிரி இருக்கும்.
புரியல.
அந்த பொம்மை மாதிரி இருக்கும்.
ஹாய்.
ஹலோ.
உங்க பேரு?
ராஜலட்சுமி.
ஹரிணி.
என்ன பண்றீங்க?
இப்போ வந்து ஆமா, அன்எம்ப்ளாய்ட்.
Okay done. இப்போ என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்கறேன், சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. அது வழக்கமா பண்றதை வந்து கேம்ல பண்ணுங்க. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டீங்க வச்சுக்கோங்க.
அப்படி பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்?
ஜெயிச்சிட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொன்னாலுமே அந்த டாஸ்க் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏதாச்சும் டாஸ்க் கொடுங்க, அதை நான் பண்றேன். மேபி தோத்துட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு டேர் ஒன்று கொடுக்குறேன்.
சரி பாப்போம், சொல்லுங்க.
ஓகேவா? ஹாய்.
அவா படம் நல்லா இருந்துச்சு.
வாங்கி தரவா?
அப்புறம் அந்த ட்ரெஸ் ஏன் அப்படி இருக்கு?
எந்த ட்ரெஸ்?
நான் வந்து நாளைக்கு சாப்பிடலாம்னு இருக்கேன்.
என்ன சாப்பிடலாம்னு இருக்கீங்க?
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
எந்த
அந்த மரத்துல ஏன் பூ ஏன் இல்ல?
புரியல.
அந்த மரம் அவுட் ஆயிட்டேன்.
அட்லீஸ்ட் இவங்க சொன்னதுக்கு நான் கூட கொஞ்ச நேரம் தாக்கு பிடிப்பாங்கன்னு நினைச்சேன்பா. ஆனா பொசுக்குன்னு இப்போ ஒரு 20 செகண்ட்லயே அவுட் ஆயிட்டீங்க.
அவளுக்கு தான் நான் விளையாடுறேன்.
அப்படியா? சரி ஓகே. இப்போ என்னன்னா கேம் முடிஞ்சிருச்சு. அவுட் ஆனதுனால உங்களுக்கு ஒரு டேர் இருக்குல்ல, அந்த டேரை நீங்க கண்டிப்பா செஞ்சேதான் ஆகணும்.
கண்டிப்பா செய்யணுமா?
சிம்பிளா தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ஓவரால் பசங்க எல்லாத்துக்குமே நீங்க ஒரு பிக்கப் லைன் ஒன்று சொல்ல போறீங்க. ஓகேவா?
பிக்கப் லைன் ஃப்ரெண்டே இல்லாம சுத்திட்டு இருக்கேனா?
ஃப்ரெண்டே இல்லாம சுத்திட்டு இருக்கீங்களா?
ஓகே சொல்றேன் இரு. நீ ஒரு are you a garbage because I want to take you out? Are you a garbage because I want to take you out?
எங்க இருந்து காப்பி அடிச்சீங்க?
Pinterest.
எல்லாரும் எல்லா இடத்துலயும்.
சரி ஓகே, நான் ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
இப்படிலாம் சொன்னா நான் சொல்ல மாட்டேன்ப்பா. உங்களுக்கு ஒன்று சொல்றேன். ஏர்போர்ட்ல இருக்கும் ஃப்ளைட்டு, என்னை அறியாமலே அடிக்கிறேன் நான் உங்களை சைட்டு. இந்த மாதிரி சொல்லணும் பசங்களுக்கு.
நல்லா வேலை.
பரவாயில்ல, இந்த மாதிரி ஒன்று சொல்லுங்க.
அந்த மாதிரி எதுவும் தெரியாதுண்ணா.
இவன் ஏன்னா பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லணும், ஃபர்ஸ்ட் கேள்வி மிஸ்.
அதுதான்.
அப்போ பசங்களுக்கு சொல்ல மாட்டீங்க. சரி, உங்க ஃப்ரெண்டுக்கு ஒன்று சொல்லுங்க.
நீ எனக்கு தங்கச்சி மாதிரி.
தங்கச்சியா?
வாய் நிறைய பேசுவோம்.
ஆமா.
ஓகே.
அவளும் வாய் விடுவா, நானும் வாய் விடுவேன். இந்த மாதிரி.
உங்களுக்குள்ள ஏதாச்சும் விட்டே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாண்டிங் இருக்குல்ல, எந்த சண்டை வந்தாலும் சரிப்பா இந்த விஷயத்தை நாங்கள் விட்டே கொடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
எதுவா இருந்தாலும் கடைசியில பேசி தீர்த்துப்போம்.
பசங்க யாராச்சும் நடுவுல வந்தா they come and tell
யாரு புதுசா நடுவுல வந்தாலும் விட்டு கொடுத்துக்கோ.
friendship தான்.
like don't talk to her அந்த மாதிரிலாம் இல்லையே.
ரெண்டு பேருமே சிங்கிளா?
அவளுக்கு ஆள் இருக்கு.
ஓ அப்படியா? அப்ப எப்படி விட்டீங்க?
எப்படி விட்டீங்கன்னா நான்
அது கொஞ்சம் டைம் ஆச்சு. அவ she's working on it.
இல்ல, இப்ப என்ன சொன்னீங்கன்னா நாங்க எங்களுக்குள்ள எந்த பசங்களும் விட்டுக்க மாட்டோம் அந்த அளவுக்கு.
நீங்க அப்படி கேக்குறீங்களா?
அப்படி இல்ல, லைக் எப்படி சொல்றது, பிரிக்க பார்த்தாலோ அந்த மாதிரி சொல்றேன்.
இல்ல இல்ல.
அந்த மாதிரி பார்த்தா இப்போ ஓகே, நீங்க வந்து சிங்கிளா இருக்கீங்க, உங்க
இப்ப எப்படி வந்து
ம்
ஃப்ரெண்டு தான் அவங்க ஆக்சுவலா க்ளோஸ் ஃப்ரெண்டு, சைல்ட்ஹுட்ல இருந்து ஃப்ரெண்டு. இப்போ அவங்க கமிட்டடா இருக்காங்க, அது எப்படி இருக்கு?
ஆமா.
நைட்லாம் கொஞ்சம் அழுவா.
அப்பெல்லாம் இல்ல. அவ சீன் இல்ல, அவ வந்து கரெக்டா இருப்பா. எந்த இடத்துல அவ ஆள் கூட இருக்கணுமோ அப்படி இருப்பா. எப்போ என் கூட இருக்கணுமோ. நாங்க ரெண்டு பேரும் அது பார்ட் டைம் வேலை எல்லாம் போறதால எங்களுக்கு அவ்வளோ டைம் இல்லை இதை பத்தி யோசிக்கிறதுக்கெல்லாம்.
ஓகே, கமிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு கொடுக்க மாட்டீங்க, பரவாயில்ல. நீங்க ஹாப்பியா தான் இருக்கு.
பரவாயில்ல,
இந்த சம்டைம் பாத்தீங்கன்னா அந்த ஃபோன் பேசிட்டு ரொம்ப மொக்க போட்டு கடுப்பேத்துவாங்க, அந்த மாதிரி எல்லாம் பாத்துருக்கீங்க?
அந்த மாதிரிலாம் இவ இல்ல, கரெக்டா.
அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம்
பேலன்ஸ் பண்ண தெரியணும். ரிலேஷன்ஷிப்பையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சாலே பிரச்சனை நிறைய வராது.
இந்த video okay done.
இல்ல.
Okay, thank you, thank you so much.
Thank you.
சாப்பிட்டீங்களா?
அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல?
எந்த ட்ரெஸ்?
சாப்பிட்டியாடா?
எங்கேருந்து வரீங்க?
கலர் சாய்ஸ் இந்த கடைக்கு போயிருக்கீங்களா?
யோசிக்க கூடாது தெரியுமா?
இந்த கடைக்கு போகலான்னு இருக்கேன்.
எத்தனை கடை?
ஒன் பிளஸ் வாங்கலான்னு இருக்கேன்.
மொபைல்லாம் பிடிக்குமா உங்களுக்கு?
அந்த பாப்பா ஷூ நல்லா இருக்குல்ல.
அவங்க ஏன் உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க உங்களை?
இதுல போய் ஷாக் அடிச்சா என்ன ஆகும்?
இது அதுவா?
இவரே கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு.
அவரா? யோசிக்கவே கூடாது ஃபர்ஸ்ட். அவுட்டு. சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் பார்த்து போங்க.
யாரு?
உன் ஷர்ட் நல்லா இருக்கு.
ஏன் ஷர்ட்டா?
பஸ், இந்த பஸ் வீடு போகணும்.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
வாங்கி தருவா?
இந்த ஃபோன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஃபோன் யூஸ் பண்றீங்க?
இந்த கடைக்கு நான் ஆல்ரெடி போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா?
அந்த நம்பர் சேமா இருக்கே.
என்ன நம்பரு?
அந்த கடையில ரொம்ப நல்லா இருக்கும் ட்ரெஸ் எல்லாம்.
அப்படியா?
எனக்கு அந்த இது வாங்கி தான்.
எத்தனை தடவை வாங்கி தர்றது?
என் ஹேர் ரொம்ப ஹைட்டா, சி சாரி லென்த்தா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹைட்டா இருக்கா லென்த்தா இருக்கா?
அவர் சூப்பரா பாட்டு பண்ணாரு.
அவரா?
Hi bro.
Hi.
தண்ணி தண்ணி கொஞ்சம் கூட.
வாங்கி தரவா?
மைக் ஏன் இப்படி இருக்கு?
அவுட்டு.
அக்கா எப்படி இருக்கீங்க?
யாருனே தெரியாம ஹாய் காட்டுறீங்க.
அந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு.
ஓகே, ஒத்துக்கிறேன்.
லைட்டிங் நல்லா இருக்கு.
இல்ல நீங்க அவுட் ஆக மாட்டீங்கன்னு தெரியுது.
உங்க டீத் ரொம்ப அழகா இருக்கு.
இல்ல உண்மையா அவுட் ஆக மாட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுங்க. வின் பண்ணிட்டீங்க.
அந்த கடையில வந்து
ஏங்க சத்தியமா வின் பண்ணிட்டீங்க.
மச்சான் இங்க வாயேன். சரி கொஞ்சம் போட்டுக்கு வா.
இல்ல எனக்கு புரியல,
நான் வச்சுக்கிறேன்.
சொல்லுங்க. ஆ
உங்க வாட்ச் அழகா இருக்கு.
ஏமாச்சா வேணுமா?
அங்கிள் ஹாய்.
அப்புறம் ஒன்றும் வேற ஏதாச்சும் இருக்கா?
நான் சாப்பிடவே இல்லைங்க மத்தியானம்.
அதான் நான் வாங்கி தரேன்னு சொல்றேன்.
அந்த கடையில
என்ன விற்கிது?
அந்த ஃபோன் கடைக்கு போகணுமே.
என்ன வாங்க போறீங்க?
நான் நிறைய கொடுத்துட்டாங்க.
ஓகே, அவுட் ஆயிட்டீங்க போ.
அக்கா
ஆ
எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொண்டு போக்கா.
அவுட் ஆயிட்டாங்கடா. சாப்பிட்டீங்களா?
இன்னைக்கு வந்து நான் வந்து வெளியே போனேன்.
அப்படியா?
ஆமா.
ஆமாவா? அவுட்டு. நீங்க கொஞ்சம் கேமரா பார்த்த மாதிரி இல்லைங்க. ஒரே ஒரு சான்ஸ், சும்மா ட்ரை.
இல்ல, இன்னொரு தடவை, இன்னொரு தடவை.
ஆ சரி ஓகே, கேமரா பாருங்க.
ஓகே.
நீங்களும் கேமரா பாருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எங்க இருந்து வரீங்க?
இன்னைக்கு வந்து நான் வந்து தக்காளி சாதம் சாப்பிட்டேன் மத்தியானம்.
யார் செஞ்சா?
இன்னைக்கு வந்து நான் வந்து சவுகார்பேட்டுக்கு போனேன்.
உங்க அம்மா நல்லா சமைப்பாங்களா?
ஆக்சுவலா வந்து எனக்கு இந்த ஜீன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா.
அப்படியானாலே ஆமா நின்று சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க இவங்க. இருந்தாலுமே ரொம்ப சூப்பரா அழகா பதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ அதே தான் சேம் உங்ககிட்டயுமே. வேண்டாமா? உங்களுக்கு ஒரு சான்ஸ்.
இன்னொரு சான்ஸ்.
ஓகேவா? எதுக்கு டின்னர் வந்திருக்கு?
இந்த ரோட் நல்லா இருக்கு.
அதனாலயா?
இந்த புக்கு நல்லா இருக்கும்.
எந்த புக்?
கிஷிமொத்தோ.
அது எங்க இருக்கு?
அது வந்து அந்த பொம்மை மாதிரி இருக்கும்.
புரியல.
அந்த பொம்மை மாதிரி இருக்கும்.
வேற ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க. இதை நான் கேட்கலாம், அப்புறம் பசங்க கோச்சிப்பாங்க பாத்துக்கங்க. ஓகேவா? உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. ஏங்க இப்பெல்லாம் 5th 7th படிக்கிறவங்களே இம்ப்ரெஸ் பண்றானுங்க பசங்க போயிட்டு.
15. இங்க நான் 10வது தான் படிக்கிறேன். அகாடமிக்லி இன்டெலிஜென்ட். ஆனா நான் அப்படி இல்ல.
இல்ல ஓ, இவங்க அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
பையன் அப்படி இருந்தா ஓகே.
அப்படின்னு இல்லை, it's more like a kind person, எல்லாத்தையும் நல்லா ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி.
okay. அந்த மாதிரி இருந்தா இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
இம்ப்ரெஸ்னு கிடையாது, ஒரு குட் பர்சன், லைக் ஹார்ட்ல இருந்து நல்ல பர்சனாக இருக்கும்.
பிடிக்கும். ஒரு குட், ஒரு நல்ல பர்சன். அந்த மாதிரி பர்சன்ஸ் பேசி பார்த்துருக்கீங்களா சும்மா ஃப்ரெண்ட்லியா கூட?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் இருக்காங்க.
Okay.
Most of my friends are very good people.
உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
இல்ல, I only talk with girls. பசங்க அவ்வளோ பேர் தெரியவே தெரியாது எனக்கு.
அப்படியா? ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் கேர்ள்ஸ் மட்டும்தான்?
ஆ.
ஏங்க ஃபுல்லாமே வெறும் பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் வெறும் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்குலாம் அப்படி இல்லை இல்லைங்க, பசங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக?
ஆமா.
எனக்கு பாய்ஸ் தான் மோஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்க. ஆக்சுவலாக ஒரு இப்போ கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்புமே இருப்பாங்க, அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஷிப்புமே இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரில் இருக்கிற பாண்டிங் உங்களுக்கு எது ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கு?
அது வந்து பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும். இப்போ ஒரு பர்சன் கிட்ட இருக்கிற பாண்ட் இன்னொரு பர்சன் கிட்ட இருக்காது. யாரா இருந்தாலுமே ஜெண்டர் மேட்டர் இல்லைங்க,
ஸோ அதனால வந்து அந்த பர்சனை பொறுத்து இருக்கு.
பர்சன் பொறுத்து தான். இப்போ பர்சன் என் கூட நல்லா இருக்காங்க, என்னை நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அப்படின்னா that is a good friend. A good friend doesn't, எப்படி சொல்கிறது, ஒரு ஜெண்டர்க்குள்ளே வராது. Anybody is a good friend if they're a good friend.
பொண்ணுங்களுக்கு ஒரு எதிரி அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? பொண்ணுங்களே தெரியும்.
பொண்ணுங்களுக்காக இருக்காதவங்க.
ஓ, பொண்ணுங்களுக்காக இருக்கா? நீங்க சொல்லுங்க இதை வச்சு.
சம்ஒன் லைக் என்ன சொல்றது, ஒரு உன் ஃப்ரெண்ட் உனக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பிட்ரே பண்ணிட்டு இன்னொருத்தவங்க பத்தி பின்னாடி பேசுறது, எனக்கு அந்த மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சுத்தமாக பிடிக்காது.
ஆ.
அதுதான் ஒரு ஃப்ரெண்டுக்காக ஒரு பர்சனுக்காக ஒருத்தவங்க இல்லை அப்படின்னா அந்த மாதிரி.